சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாப்பா. மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் தருவாங்களாம். அதை வச்சு லோன் அடைக்க முடியுமான்னு பார்ப்போம்.
வாங்கின கடன் நாலு லட்சம், அதுக்கு வட்டியெல்லாம் சேர்த்து எக்கச்சக்கமாக வரும். அதுக்கு முன்னாடி இந்த மூவாயிரம் ரூபாயெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா.
அப்பா, அந்த பேங்க் மேனேஜரை பார்த்து பேசி கொஞ்சம் டைம் கேளுங்களேன்.
ஆ ஆ
எப்படியாவது பணத்தை கட்டிடுறோம், இந்த வீட்டை ஏலத்துக்கெல்லாம் விட வேண்டாம்னு சொல்லுங்க. எனக்கு என்னமோ நம்ம நிலைமையை எடுத்து சொன்னா நிச்சயம் மனசு இறங்குவாங்கன்னு தோணுது. இந்த நோட்டீஸை பார்த்து பயந்துட்டு இருக்கிறத விட பேசி பார்க்கலாம்ல.
ஆ அப்போ சரிம்மா, நான் வேணும்னா பேங்க்கு போய் மேனேஜரை பார்த்து பேசுகிறேன்.
ஆ, முதல்ல டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புங்க. வாங்க.
ஆ ஆ
Right, okay.
வணக்கம் சார்.
வாங்க சார், உக்காருங்க.
பேங்க்லேருந்து நோட்டீஸ் வந்தது
சார், கொடுத்துருக்கிற டைம்குள்ளே பணம் கட்டலைன்னா நிச்சயமாக பேங்க்கில் ஆக்ஷன் எடுக்க தான் செய்வாங்க. மோர் ஓவர் வீடு ஜப்திக்கு வந்துடும் சார்.
சார். தயவு செஞ்சு அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. கொஞ்ச காலத்துக்கு நான் வட்டியை கட்டிடுறேன், அதுக்கப்புறம் எப்படியாவது கடன் அடைச்சிடுறேன்.
ஆ, இவ்வளவு நாளாக அதை நீங்கள் செய்யலையே சார்.
நண்பன்னு ஒருத்தன் நம்பி ஏமாந்து போயிட்டேன் சார். என்னோட மனைவியை காப்பாற்றுறதுக்காக வீட்டு மேலே லோன் வாங்கினேன். இந்த நாலு லட்சத்தில் எனக்கு ஒன்றரை லட்ச ரூபா மட்டும்தான் தேவைப்பட்டது. மீதி ரெண்டரை லட்ச ரூபாயை எனக்கு லோன் வாங்கி கொடுத்த அந்த கோவிந்தசாமி எடுத்துக்கிட்டான். எல்லாத்துக்கும் சேர்த்து அவனே வட்டி கட்டுறதாவும் முழு கடனையும் அவனே அடைச்சி வீட்டை மீட்டு தர்றதாவும் சொன்னான். அதை நம்பி நான் ஏமாந்துட்டேன். அவன் என்னை ஏமாத்திட்டு ஊரை விட்டே போயிட்டான். என்னால் என் மனைவியும் காப்பாற்ற முடியல, அவளும் இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் தொடர்ந்து கஷ்டம். அதனால தான் கடனை கட்ட முடியல. கூடிய சீக்கிரம் கடனை அடைச்சிட்றேன். வீடு ஏலத்துக்கு வராமல் பார்த்துங்க. நீங்கள் தான் அந்த உதவி செய்யணும்.
உங்கள் நிலைமை எனக்கு புரியுது சார். உங்கள் நிலைமையை கேட்டு என்னால் வருத்தப்பட முடியுமே தவிர வேறு எந்த உதவியும் செய்ய முடியாது. பேங்க்கில் கடன் வாங்குற எல்லாருமே இந்த மாதிரி சோக கதையை சொல்லிட்டு இருந்தா, அதையும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தா பேங்க் நிலைமை என்ன சார் ஆகும்?
இந்த நடவடிக்கை நான் எடுக்கிறதில்ல சார், மேலிடத்துல எடுக்கிற முடிவு. ஹெட் ஆஃபீஸ்லேருந்து சொல்கிறாங்க, அதை நாங்கள் செய்கிறோம்.
சார், இந்த வீட்டை காப்பாத்துறதுக்காகத்தான் என் மனைவி உயிரையே விட்டா. வீடு ஜப்திக்கு வந்தா அவ சாவுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
சார், அதை பற்றிலாம் பேங்க் கவலைப்படாது சார். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பணத்தை கட்ட பாருங்கள். இப்போ நீங்கள் கிளம்பலாம்.
Sir please.
Sorry sir, வேறு வழியே இல்லை.
அத்த,
ஆ ஆ
நந்தினி எங்க? இன்னும் ஸ்கூல்ல இருந்து வரலையா?
அதாம்மா எனக்கு கவலையா இருக்கு. மணி ஒன்பது ஆகுது, எனக்கு பக்கு பக்குங்குது. அவங்க அப்பனுக்கு தான் பொண்ணை பத்தி கவலை இல்லை, நீயாவது கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடாதா?
ஐயோ, வேலை இருந்துச்சு அத்த. இப்பதான் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆக்கியிருக்காங்க, அதுக்கு தகுந்த வேலை இருக்கும்ல. மாச கடைசி வேற, வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சாதான் அடுத்த மேனேஜர் ப்ரொமோஷன் தருவாங்க. அதான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பொண்ணு ஏன் இன்னும் வரலன்னு தெரியலையே.
இந்த டியூஷன் கியூஷன் சொல்லுவீங்களே, அது கண்டு போயிருச்சோ?
அதெல்லாம் எட்டு மணிக்கே முடிஞ்சிரும்.
ஐயோ, என்னம்மா இப்படி பயமுறுத்துற? வயசு பொண்ணு இவ, அதோட வினயம் தெரியாத பொண்ணு வேற, காலம் வேற கட்டு கிடக்கு, அதனால கொஞ்சம் அக்கறை இருக்க வேண்டாமா? உன் புருஷன் ஓயாம உழைச்சு கோட்டையா கட்ட போறான். தினம் பதினோரு மணிக்கு வர்றான். இன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரமா வந்தான்னா நிலைமைய சொல்லி இந்த பொண்ணை தேட சொல்லலான்னு பார்த்தேன், அவன் வரலையே. பொண்ணு பொண்டாட்டி குடும்பம் இது மேலே இல்லாத அக்கறை அவனுக்கு வேற எது மேலே இருக்குன்னு தெரியலையே.
ஐயோ, அவரை பத்தி பேசி ஏன் என் கோவத்தை கலறீங்க? இப்ப நான் நந்தினி எங்க போய் தேடுவேன், என்ன பண்ணுவேன்? ஏந்த காலையில அவர் போகும்போது ஏதாவது சொல்லிட்டு போனாரா?
யாரு உன் புருஷனா? பொண்டாட்டி உன்கிட்டயே சொல்லிட்டு போக மாட்டேங்கிறான், என்கிட்ட தான் சொல்லிட்டு போவானா? நமக்கு எதுக்கு பிரத்தியார் விஷயம்னு நான் பேசாமல் இருக்கிறேன். இப்போ பிள்ளைய எங்கே போய் தேடுறது? நீயும் கட்டுப்பட்டியாக இருக்கிற, எனக்கு இந்த பட்டணத்தில் என்ன தெரியும்? இதுக்கெல்லாம் ஆம்பளைங்க தான் லாயக்கு. உன் புருஷனை கொஞ்சம் கண்டிச்சு வையின்னு நீ கேட்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி அவன் அடங்குவான்? என்னமோம்மா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், எனக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு?
வாங்க சார் வாங்க. இன்னைக்கு சென்னையில எவ்வளவு டிகிரி வெயில் அடிச்சுது?
சென்னையில் முப்பத்தி மூணு, திருச்சியில முப்பத்தி ரெண்டு, கோயம்புத்தூர்ல இருபத்தொம்போது. ஏன் நீ டிவி பார்க்கல?
வயிற்றுல கலப்பாதீங்க. இங்க வீடு டிவி பாக்குற நிலைமையில இருக்கு.
ஏண்டி, ஒரு மனுஷன் வெளியில நாயா பேயா அலைஞ்சு திரிஞ்சு வீட்டுக்குள்ள வர்றான், உனக்கு வானிலை அறிக்கையா முக்கியம்? உனக்கெல்லாம் வாய் கொழுப்பு தானடி.
தங்கச்சி தங்கச்சின்னு தலைமையில தூக்கி வச்சுட்டு உழைக்கிறவருக்கு தான் குடும்பம் தான் பொண்டாட்டி தான் புள்ளைங்கிற நினைப்பும் கொஞ்சம் இருக்கணும்.
யார் அவ? அண்ணன் தங்கச்சி பாசத்துக்காக மட்டுமா நான் வேலை பார்க்கறேன்? காஞ்சனா இப்ப என் முதலாளி, மாசம் மாசம் எனக்கு சம்பளம் தர்றான். வாங்கின சம்பளத்துக்கு நான் வேலை பார்க்கறேன். பணம் மட்டும் வேணும், வேலை செய்யக்கூடாதாக்கு.
ஆ, இத்தனை வருஷமா நீங்க சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை நடத்துறதா நான் பாக்குறேனே. ஆபீஸ் போறேன் ஆபீஸ் போறேன்னு சொல்லிட்டு தினமும் லேட்டா வர வேண்டியது. நானும் தான் ஓட்டி பார்த்துட்டு வரேன்.
என்னத்த ஓட்டி பார்த்துட்டு வர்ற? காரிவா லாரிவா?
ச்சீ, நான் இவ்ளோ சீரியஸா பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்டி, உனக்கு பொறுப்பு அதிகமா இருக்கிறதுனாலதான் எப்ப புருஷன் வீட்டுக்குள்ள வருவான் வம்பிழுக்கலான்னு வாசல்லையே காத்துட்டு இருக்கிறியாக்கு.
மணி ஒன்பது ஆயும் வயசு பொண்ணு வீட்டுக்கு வரலன்னா பெத்தவளுக்கு எப்படி இருக்கும்?
எது, நந்தினி இன்னும் வரலையா?
ஆமா, இவ்ளோ நேரம் ஆயினும் நந்தினி வரல. நான் அவளை எங்க போய் பாப்பேன், என்ன செய்வேன்? நானும் அத்தையும் என்ன பண்ணுவோம்? உங்களுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? இவ்ளோ நேரம் ஆயினும் நந்தினி வரல. நான் அவளை எங்க போய் பாப்பேன், என்ன செய்வேன்? நானும் அத்தையும் என்ன பண்ணுவோம்? உங்களுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? இப்ப முழிச்சுட்டு நின்னு என்ன பிரயோஜனம்? கொஞ்சமாவது பொறுப்பு இருந்தா சீக்கிரமா வந்திருப்பீங்கல்ல. போங்க, போய் அந்த டியூஷன் சென்டர்ல போய் டியூஷன் முடிஞ்சிருச்சா நந்தினி எங்க இருக்கான்னு பாத்துட்டு வாங்க.
சரி, இரு, நான் போய் புள்ளை பாட்டு வர்றேன்.
ம்
நந்தினி எங்கம்மா போன? ஏன் லேட்டு?
அம்மா, காலையில ஸ்கூலுக்கு போறப்ப பாட்டி கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். ஈவினிங் டியூஷன்ல டெஸ்ட் இருக்கு, வரதுக்கு லேட் ஆகும், அம்மா கிட்ட சொல்லிடுங்க என்ன. அவங்க சொல்லலையா?
ஆ நந்தினி, நீ போய் சாப்பிடு. பாவம், நீ மத்தியானம் சாப்பிட்டது உனக்கு பசிக்கும். நீ உடுப்பை மாற்றிட்டு வா, நான் சாப்பாடு போடுறேன்.
சரி பாட்டி.
போ போ போ.
அத்தை, அவதான் காலையில சொல்லிட்டு போனேன்னு சொல்றா, ஏன் என்கிட்ட சொல்லல? தேவையில்லாம என்னையும் பயமுறுத்தி அவரோட சண்டை போடுற மாதிரி பண்ணிட்டீங்கல்ல. இப்ப அவர் வந்த உடனே நந்தினி சொன்ன விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்?
இங்கே தான் நீ யோசிக்கணும் ஜெயந்தி. நான் நந்தினியை காணோன்னு சொன்னனே ஒழிய பதட்டமில்லாமல் தூங்கினே. ஏன்? நந்தினி சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதை நான் உன்கிட்ட சொன்னேன்னா உன் புருஷனை நீ இப்படி கண்டிச்சிருப்பியா? அவன் பொண்ணை காணுமேன்னு இப்படி பதட்டப்பட்டிருப்பானா? அவன் ஒரு நாளாவது பதட்டப்படணும், வீட்டுக்கு சீக்கிரமாக வரணுங்கிறதுக்காகத்தான் நான் உன்கிட்ட சொல்லலை. ஆம்பளைங்க இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க, அதனால தான் நான் சொல்லலை. இதெல்லாம் குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு தந்திரம்மா. இப்படியெல்லாம் இருந்தால் தான் பொம்பளைங்க வீட்டை ஆள முடியும். இல்லை ஐயோ என் புருஷன் இப்படி இருக்கானேன்னு சொல்லி மூக்க சிந்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆமாத்த, நீங்க சொல்றதும் சரிதான். அது சரி, இவ்வளவு தந்திரம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, ஆனா மாமாவை மட்டும் எப்படி போக விட்டீங்க?
ஐயோ, அவர் போன பிறகுதானே எனக்கு புத்தி வந்துச்சு. அதனால தான் நான் உனக்கு முன்னாலே சொல்லி வைக்கிறேன், புத்திசாலித்தனமாக நடந்துக்கோ, தெரியுதா?
இல்லைன்னா என்ன மாதிரி புருஷனை தொலைச்சிட்டு நிற்ப.
பாஸ்கர்.
வித்யா, வா வா உள்ள வா. என்னம்மா இன்னும் அம்மா போனதை நினைச்ச வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வெளியில் வரதுக்கு ட்ரை பண்ணு.
அம்மா போனதே மீள முடியல, அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை. என்னத்த சொல்றது?
என்ன அந்த பேங்க் லோன் விஷயம் தானே?
ம்,
இந்த மாதிரி நிலமையில உன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உனக்கு உதவி பண்ண எனக்கு வசதி இல்லை பாத்தியா வித்யா?
அதுக்கு நீயே வருத்தப்படுற. அம்மா இல்லாதப்போ, எனக்கும் அப்பாவுக்கும் யாரும் இல்லாதப்போ நீ தானே எங்களுக்கு உதவி செஞ்ச. கடைசி வரைக்கும் நீ தான் எங்களோட இருந்து எல்லா காரியமும் செஞ்ச. அதை விட பெரிய உதவி வேற என்ன இருக்க முடியும்? அந்த ஆறுதலும் ஆதரவுமே போதும். அப்ப நான் இருந்த நிலைமையில உனக்கு நன்றி கூட சொல்ல முடியல.
என்ன நன்றின்னுலாம் பெரிய வார்த்தை சொல்லிக்கிட்டு உன் பிரச்சனை வேற என் பிரச்சனை வேறயா?
வித்யா, வாமா வித்யா. என்னம்மா இது இப்படி வாடி போயிருக்க?
அம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா? நீ ஏதாவது பேசி மறுபடியும் அவங்க அம்மாவை ஞாபகம் வர மாதிரி பண்ணிடாத.
அவங்க அம்மா இருக்கும்போதே வித்யாவை.
அம்மா பேசாம இருன்னு இப்பதானே சொன்னேன் நானு, கொஞ்சம் சும்மா இரு.
போடா, என் ஆசை சொல்லி புலம்புறேன், நீ என்னமோ என்ன பேசக்கூடாதுன்னு சொல்ற. ரெண்டு பேரும் வாங்க சாப்பிடலாம்.
வா வித்யா.
இல்லம்மா, நான் சாப்பிட்டு தான் வந்தேன். பாஸ்கர் சாப்பிட்டோம்.
வா வித்யா, இப்ப என் கையால சாப்பிடு, அப்புறம் உன் கையால போட்டு நான் சாப்பிடுறேன். வா வா.
என்னம்மா அபிராமி, இன்னும் நீ தூங்கலையா?
இல்லம்மா, எனக்கு தூக்கம் வரலம்மா. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. போற ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு யுகமா தெரியுது. இனிமேலும் நான் இங்க இருந்தேன்னா உண்மையிலே பைத்தியமாயிடுவான் போல இருக்கு. அதனால இனிமேல என்னால டைமை வேஸ்ட் பண்ண முடியாதுமா.
அதனால
மொத வேலையா அந்த கொலகார ராமையாவையும் அவனுக்கு உடனேயா இருந்த கவிதாவையும் பழி வாங்கிட்டு நான் என் ரோஹித் போன இடத்துக்கே போய் சேர்ந்துடலான்னு இருக்கமா.
அவசரப்படாத அபிராமி, நீ சின்ன பொண்ணு, எதையுமே எடுத்தேங்க ஒத்தேன்னு தான் இந்த வயசுல செய்ய தோணும். அது உன் வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கும். அதனால ஆத்திரப்பட்டு உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்காத. எதுலேயும் ஒரு நிதானம் வேணும். ஒரு நேரம் வரும், அது வரைக்கும் பொறுமையா இருமா.
என்னால இனிமே பொறுமையா இருக்க முடியாதுமா.
பொறுமையா இருந்தாதாம்மா எதையும் சாதிக்கலாம். நீ சொல்ற விஷயத்துல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நீ அவசரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது.
என்னம்மா சொல்றீங்க?
உன் கதையை கேட்கும்போது எனக்கே வேதனையாத்தமா இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ அந்த பெரியவர் நல்லவரா இருப்பாருன்னு தான் தோணுது.
எப்படிமா என் கண்ணு முன்னாடியே என் ரோஹித்தை கொலை பண்ணவன நான் எப்படிமா நல்லவனை ஏத்துக்க முடியும்?
நீ சொல்றது சரியாவே இருக்கட்டும். ஆனா அதுக்காக ஆத்திரத்துல நீ இப்ப எதுவும் செஞ்சிடாதம்மா. நீ செய்யற காரியம் உனக்கே சிக்கலா முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். அதனால இப்ப எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு அமைதியா படுத்து தூங்கு. நாளை காலையில எல்லாத்தையும் பேசிக்கோ, சரியா? படுத்துக்க, சொன்னா கேளு, படுத்துக்கம்மா, தூங்குமா. ம்.
சொல்லுங்க
ஆடிட்டர் சார், நீங்க நைட்டுக்குள்ள முடிச்சிருவீங்களா சார்?
நைட்டுக்குள்ளே ரொம்ப கஷ்டம் சார். எப்படி சார் முடிக்க முடியும்?
ப்ளீஸ் சார், இன்னைக்கு ஒரு நாள்ல பேங்க் போக வேண்டிய அந்த டாக்குமெண்ட்லாம் நீங்க சரி பார்த்தாதான் நாளைக்கு காஞ்சனா மேடம் கரெக்ஷன் பார்க்கறதுக்கு சரியா இருக்கும் சார்.
சார், நீங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா தான் அதை பேங்க்கில் காமிச்சு லோன் ஏற்பாடு பண்ணி ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க முடியும் சார். நாங்கள் வேணும்னாலும் வெடிய வெடிய இங்கேயே இருந்துக்கிறோம். பாயும் தலைகா நீங்கள் கொடுத்துங்க, நாங்கள் இங்கேயே படுத்துக்கிறோம் சார். One second sir.
ம்.
சொல்லு ஜெயந்தி.
எங்க இருக்கீங்க? மணி என்ன ஆகுது? வீடுன்னு ஒண்ணு இருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
வந்துடுறேன் ஜெயந்தி, கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேனே.
நீங்க எதையும் முடிச்சு கிழிக்க வேண்டாம், உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்து சேருங்க. வயசு பொண்ணு ஒருத்தி வீட்டுல இருக்காங்கிற நினைப்பு உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா? அங்கங்க கொலை திருட்டுங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. எவனா வீட்டை நோட்டை விட்டுட்டு வந்தானா நானும் சிவகாமியத்தையும் தனியா சமாளிக்க முடியுமா?
ஐயோ, நடக்காத எல்லாம் எதுக்கு இப்போ பேசிட்டு இருக்க?
வாய மூடுங்க. நீங்க இதே மாதிரி வீட்டுக்கு லேட்டா வந்தீங்கன்னா என்னைக்கா ஒரு நாள் நடக்கதான் போகுது. குடும்பஸ்தனா இருந்தா ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுல இருக்கணும்.
ஆறு மணிக்கா? அப்ப வேலை?
அப்படி ஒரு வேலையே தேவையில்லை. நம்ம குடும்பத்தை சமாளிக்க என் ஒருத்தி சம்பாத்தியமே போதும். அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு முதல்ல கிளம்பி வந்து சேருங்க. இன்னும் அரை மணி நேரத்துல நீங்க வரல அப்புறம் கதவை பூட்டிடுவேன். ராத்திரி பூரா நீங்க வெளியில தான் இருக்கணும்.
தே தே தே
வச்சிடுறேன்.
சோ சார், நீங்கள் இங்கே இருந்து வேலையை முடிச்சுட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
என்ன ராஜா, நைட்டு முழுக்க வேலை இருக்கு, அதைத்தானே ஆடிட்டர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு போறேங்கிறீங்க.
இல்லை Tamil, வீட்டில் ஏதோ பிரச்சனையா ஃபோன் வந்துச்சு, அவசியமா நான் போய் தாகணும். நீங்கள் இங்கே இருந்து வேலையை பார்த்துட்டு வாங்க, நான் கிளம்புறேன்.
ஆ
ஆடிட்டர் சார், கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுங்க. வரேன் Tamil.
ஆ
மணி, காஃபி ரெடியா?
ம், இதோ போட்டுன்னு இருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
இப்பதான் பாலையே கலக்குறீங்களா?
இருடி வந்துடுறேன்.
வணக்கம் மேடம்.
சீக்கிரம் கொடுங்க. வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. என்ன ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சா? நைட்டே முடிச்சிட்டு எடுத்துட்டு வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
நைட்டே முடிஞ்சிருக்க வேண்டியதுதான். நான் ஒருத்தனே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதாகி போச்சு. கிட்டத்தட்ட முந்நூறு பக்கத்தை நானே டைப் அடிச்சேன். அதுக்கே நேரம் சரியா இருந்தது.
ஏன் சார், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தானே அண்ணன் அனுப்பி வச்சிருந்தேன்.
அவர் என் கூட தான் இருந்தாரு. வீட்ல இருந்து போன் வந்தது, அவசரமா கிளம்பி போயிட்டாரு.
வீட்டுக்கு போயிட்டாரா?
ஆமா மேடம், அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணாங்க, ஏதோ அவசரம்னு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு.
ஓ,
மேடம், எல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க மேடம்.
பாவம், ஹெல்ப்பு கூட ஆள் இல்லாம இவ்ளோ வரைக்கும் தனியா இருந்து பாத்திருக்கீங்க. ரொம்ப thanks sir.
என்ன மேடம் இதுக்கெல்லாம் போய் நன்றிலாம் சொல்லிக்கிட்டு?
நான் கரெக்ஷன் பண்ணிட்டு நாளைக்கே பேங்க்ல சப்மிட் பண்ணிடுறேன். பாவம், ரொம்ப டயர்டா இருக்கீங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க.
சரிங்க மேடம், அப்ப நான் வரேன்.
ஆ வாங்க.
இருங்கோ, காஃபி குடிச்சிட்டு போங்க.
ஆமாமா, சூடா இருக்கு, குடிச்சிட்டு போங்க.
ஐயோ, காஃபி சாப்பிட்டா தூக்கம் போயிடும். நான் வீட்டில் போய் நல்லா தூங்கணும். வரேங்க மேடம். வரேன் மாமி.
சரி.
ஆ வாங்க வாங்க. சரி நீ குடி.
பாத்தீங்களா மண்ணி, அண்ணியும் நந்தினியும் வந்ததுக்கு அப்புறம் அண்ணனுக்கு எவ்வளவு பொறுப்பு வந்துருச்சு. வீட்ல இருந்து அண்ணி ஃபோன் பண்ணதுமே விழுந்து அடிச்சுட்டு ஓடி இருக்காரு. சந்தோஷமா இருக்கு.
என்னடி காஃபியை குடிக்காம அப்படியே பார்த்துட்டே உக்காந்துருக்க?
இல்ல, இந்த மாதிரி ஆதரவா என்னம்மா உனக்கு என்ன பண்ணணும், சாப்பிட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்க கூட இவர் கூட இல்லையே மன்னி.
காஞ்சனா, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரும்டி. சுவாதி அப்பாவையும் பாரு, உங்க அண்ணன் மாதிரியே உன்னண்ட திரும்பி வந்துருவாரு.